ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Edot மூவிஸில் Vidharth மெயின் லீடாக நடிச்சிருக்கிற laandhar என்ற படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த படம் ஒரு ராத்திரியில் நடக்கிற பல்வேறு த்ரில்லிங்கான சம்பவங்களை சொல்கிற கதை. கோவை மாநகரில் ஏசிபியாக இருக்க அரவிந்த் ஒரு நேர்மையான அதிகாரி. கேடிங்க எந்த லெவலையும் தொடர்பு வச்சிருந்தாலும் எதுக்கும் அசராம தைரியமாக அவங்கள ஜெயிலுக்குள்ளே தள்ளுறவர். இவருக்கு அமைஞ்சிருக்க மனைவியோ எல்லாத்துக்கும் பயப்படுறவங்க. இப்படி இருக்கும்போது ஒரு இடத்துல அடையாளம் தெரியாத மாதிரி கருப்பு ரெயின் கோட் போட்டுக்கிட்டு கையில் நீட்டமான மண்வெட்டியை தரையில் தேய்ச்சிக்கிட்டு காலை இழுத்து இழுத்து நடக்கிற ஒரு மர்ம நபரால் சைக்கோத்தனமாக தாக்கப்படுறாங்கன்னு தகவல் வருது. ஏசிபி அரவிந்தன் அந்த மர்ம நபரை கண்டுபிடிக்கிற முயற்சியில் இறங்குறாரு. அந்த சமயத்தில் அவர் மனைவியும் ஃபோன் எடுக்கல, வீட்டுக்கு போனால் வீட்லையும் இல்லை. அரவிந்த் பதட்டமாகி அடுத்தடுத்து என்ன செய்றார் என்பதே இந்த படத்தோட மீதி கதை. முதல்ல இதில் எனக்கு பிடிச்ச விஷயம் Vidharth இருக்கிறது. அடுத்து அந்த கருப்பு ரெயின் கோட் நபரோட சஸ்பென்ஸை கொஞ்ச நேரம் தக்க வச்சது. அப்புறம் அந்த ஃபிளாஷ்பேக் படம் ஆரம்பிச்ச விதம் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்துது. ஆனால் அந்த சுவாரஸ்யம் ஏசிபி அரவிந்த் கார்ல இருந்து இறங்குற வரைக்கும் தான். அந்தந்த கதாபாத்திரங்க வாயை திறந்த உடனே தெரிஞ்சு போகுது நாம் ரொம்ப பொறுமை காக்கணும்னு. இந்த கள்ளச்சாராயம் சம்பவம் முடிஞ்ச உடனே ஏசிபி அரவிந்த் தான் ஏன் சிட்டிக்கு அவுட்டர்ல வீடு எடுத்ததுக்கான விளக்கம் ஆச்சரியப்பட வைக்குது. மனைவியோட பயத்தை போக்குறதுக்காக தனியாக இருந்தால் சரியாகிடுமா? சிக்னல் கிடைக்காம ஆம்புலன்ஸ் கூட வர முடியல அந்த இடத்துக்கு. அடுத்து அந்த ரெயின் கோட் நபரை எதிர்கொள்ற ஆளுங்கள்லாம் ஏதோ தப்பு பண்ணிட்டு வரவங்கள போலவே இருக்காங்க. சரி, நம்ம ஊர்ல யாராவது இப்படி தனியாக நடக்க விடுவாங்களா? கூட்டம் சேர்ந்துடும், பின்னாடியே வேற வந்து டீஸ் பண்ணுவாங்க. அந்த மர்ம நபர் இருக்கிற இடத்துல யாருமே வெளியே வர மாட்டாங்க போல இருக்கு. அடுத்து விசாரிக்கு வந்த போலீஸ் அந்த மர்ம நபரை பார்த்த உடனே பயந்து போய் அப்படியே யூட்டர்ன் எடுத்து ஸ்டேஷனுக்கு வந்து நிதானமா 4 பேர் அழைச்சிட்டு போய் அந்த நபர் ஆபத்தானவனு தெரிஞ்சும் பக்கத்துல போய் அடி வாங்கி அங்கேயே விழுந்து வைக்கிறாங்க. அதுக்கு மேல தகவல் கிடைச்ச அரவிந்த் மெதுவா வைஃப் கிட்ட எல்லாம் பேசிட்டு சம்பவ இடத்துக்கு வர வரைக்கும் அங்கேயே படுத்து கிடக்குறாங்க. அந்த மர்ம நபர் என்னவோ காலை இழுத்து இழுத்து மெதுவா தான் நடக்கிறாரு. போலீஸ் திரும்பவும் வரும்போது அதே இடத்துல இருந்து அடிச்சிட்டு போன அந்த ஆளை அதுக்கப்புறம் நம்ம போலீஸ்னால கண்டுபிடிக்க முடியல. கார்ல வரவங்களாலையும் தப்பிக்க முடியல. இந்த ஒரு ட்ராக் இப்படி போகுதுன்னா அரவிந்தோட மனைவி கீழே கிடக்கிற போனை ஆகாசத்துல தேடி கண்டுபிடிக்க முடியாம நடுராத்திரில பக்கத்து வீட்டுக்கு போய் அரவிந்தை ரீச் பண்ண முடியாம ஆம்புலன்ஸை கூப்பிடுறாங்க. ஆம்புலன்ஸ் எதுக்கு? அதுக்கப்புறம் அந்த கிளைமேக்ஸ் இருக்கே, இப்படி சொல்லிட்டே போகலாம். சரி, இப்படிலாம் இருக்காது, நான் பார்த்தா தான் நம்புவேன்னு பார்க்குறவங்க தாராளமாக பாருங்க. உங்க அனுபவத்தை கமெண்ட்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோடு சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.